என்ன பண்ண, இப்பதான் வந்து இருந்து நியூஸை பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன். அந்த நேரம் நீ வந்த பாத்தியா? இனி போய் இருந்து சந்தை போகணுமா, சந்தை கூடி இருக்கணும். சரி வா, நீயும் வா, போய் வாங்கிட்டு வருவோம். என்ன என்னால பேரம் பேசி வாங்க முடியாது, நீ நல்லா பேரம் பேசுவ இல்ல, அதனால வந்து வாங்கிக்க. நீ பேசினாதான் ரெண்டு தலை மூணு தலையாவது கிடைக்கும்.
சரி சரி, பைக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் வரேன். உள்ள போய் பைய எடுத்துட்டு வரேன். அம்மாப்பா எங்க போறீங்க ரெண்டு பேரும் பைக்ல? ஏய், வெளில போகும்போது எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், எங்க போறீங்க எங்க போறீங்கன்னு கேட்க கூடாது, தூரமா போறீங்கன்னு கேட்கணும். சரி சொல்லுங்க, தூரமா போறீங்க? வந்துட்டா பெரிய மனுஷி. உங்க ரெண்டு பேருக்கு வேண்டி தான் சந்தைக்கு போறோம். தலை வேணும் தலை வேணும்னு சொல்லிட்டு தலைமுடியை பிடிச்சி எந்த அடி வச்சிங்கல்ல, அதுக்கு வேண்டி தலை வாங்க போறேன் கடைக்கு.
சரி சரி, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போய் கதை போட்டுட்டு இருங்க, கடைக்கு போயிட்டு வரோம். அது ஒரு வீட்டுக்குள்ள இருக்கணும், வேற எங்கேயும் போயிட்டு இருக்காதீங்க, சரியா?
ஓகே ஓகே, சந்தைக்கு போயிட்டு வரும்போது பண்டமும் வாங்கிட்டு வாங்க மறக்காம. இப்பதான் நீ கரெக்டா சொன்ன, எனக்கும் சேர்த்து, புரியுதா? வாங்கிட்டு வந்து நீ மட்டும் தனியா சாப்பிடக்கூடாது, எனக்கும் அதுல பங்குண்டு. சரி போலாம், டைம் ஆகுது. வாங்கக்கா வாங்கக்கா, என்ன மீன் வேணாக்கா? இனி எல்லா மீனும் இருக்கக்கா, சீப்பா இருக்கக்கா, என்ன மீன் வேணாக்கா? பெரிய மீனா இருக்கா, தலை இருக்கா? ரெண்டு மூணு தலை இருந்தாலும் போதும், பெரிய தலையாட்டு வேணும். தலை இருக்காக்கா தலை இருக்காக்கா, எத்தனை தலை வேணாக்கா எத்தனை தலை வேணாக்கா, தலை இருக்காக்கா? சரி, தலை எவ்வளவு ரூபா? ஒரு தலை நூற்றி ஐம்பது ரூபாக்கா, நூற்றி ஐம்பது ரூபாக்கா. உங்களுக்கு எத்தனை தலை வேணாக்கா? மூணு தலை தானே இருக்காக்கா? நான் இதுல ரூபாய் இருக்கு, எனக்கு அந்த கவர்ல தலையை போட்டு தந்துரு. என்னக்கா இந்த கவர்ல மூணு தலையும் வேற சாலமையும் போட்டு வச்சிருக்கு, பத்திரமா கொண்டு போங்க. ஏக்கா எங்க போயிட்டா இருக்கீங்க அக்கா? கையில கவர் இருக்கு, நிறைய வெயிட்டா இருக்கும் போல, என்ன வாங்கிட்டு வரீங்க? சந்தைக்கு மீன் வாங்க போனேன். இன்னைக்கு தலை கிடைக்கும் இல்ல, அதனால தலை வாங்க போனேன். இந்த மனுஷனை தேடி தேடி பார்த்தேன், காணில போகும்போது பைக்ல கொண்டு விட்டு காய் வாங்க போறேன்னு சொன்னாரு. காணில அப்படியே காலால நடந்து வாரேன். சரி நீ எங்க போன? கையில கவர் வச்சிருக்க, நல்ல வெயிட்டா இருக்கு போல, எங்க போயிட்டு வர? பொண்ணுக்கு வீட்டுக்கா? இல்லக்கா, நானும் சந்தைக்கு தான் போனேன். காலத்தை பஸ்ல போனேன். வரும்போது பஸ்ஸு காத்து நின்று பஸ்ஸு நான் கிடைக்கல, அதான் இந்த காலையில் நடந்து வரேன். வீட்டில் ஒரு சாதனை இல்லக்கா. இந்த மனுஷன்ட்ட வாங்கி போட சொன்னா மனுஷன் மனுஷனுக்கு வேற வேலை இருக்கான், எங்கேயோ போகணும்னு சொல்லியிருந்து மனுஷன், அதனால வாங்கி போக போடலை. நான் தான் போய் வாங்கிட்டு வரேன். காய்கறி மசாலா ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வரேன். ஆமா பாத்தியா, இந்த ஆம்பளைங்க வீட்டில் இருக்கும்போது போய் வாங்கிட்டு வரல, இந்த பொட்டச்சில வச்சு வாங்க சொல்றது. நம்ம என்னெல்லாம் தூக்கிட்டு வர முடியும்? பஸ்ஸுக்காரன் நிற்கானுலாம், தூக்கி வைக்க முன்னாடி நம்மளை திட்டு திட்டுன்னு திட்டியானுவான். என்ன பண்ணக்கு? சரி வா, அப்படியே நின்றுட்டு இருந்தா என்ன பண்ணக்கு, நடந்து போவோம். கதை பேசிட்டே போகும்போது வீடம் வந்து சேரும். அங்க பாருங்கக்கா, சுமதி அக்காவும் இந்த சந்தைக்கு தான் போயிட்டு வராங்க போல. அவங்களும் இடுப்புல தூக்கிட்டு வராங்க எல்லா சாதனத்தையும். ஸோ பாவம். சரி வரட்டும் அவங்கள, அவங்களும் நம்ம மூணு பேரும் சேர்ந்தே போவோம் அக்கா.
வந்தனா, வந்தனா, நந்தனா, நந்தனா, ரெண்டு கதவை ஓபன் பண்ணுங்க. கதவை திறந்து இந்த சாதனத்தை வீட்டுக்குள்ள கொண்டு போங்க. நான் மீனை பின்னாடி வாசலோடு கொண்டு வரேன். என்னம்மா எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? வந்துட்டீங்களா? சரி சரி. அப்பா அப்பவே வந்து எங்களுக்கு பண்ணு வாங்கிட்டு வந்து அதான் உங்களை மறந்து விட்டுட்டு வந்திருப்பாங்க டெரைக்கு. அந்த மாதிரி அப்பவே வந்துட்டான். நான் இவ்வளவு சாதனத்தையும் தூக்கிட்டு வரேன்னா மீன் வாங்கணும். ஒரு மீன் கடைக்குள்ள வர்றதில்ல, ஒரு சாதம் வாங்க வர்றதில்ல, என்னை இறக்கி விட்டுட்டு நீ போய் வாங்கன்னு சொல்லிட்டு போனது. நான் ஆளை தேடி தேடி பார்த்தேன், காணல. நான் காலால நடந்து வந்தேன். சரி சரிம்மா, நீங்க சாதனத்தை தாங்க, நாங்க வீட்டுக்குள்ள கொண்டு போறோம். மீனை பின்னாடி வாசல் ஓபன் பண்ணி தான் போட்டிருக்கு, அப்படி கொண்டு வாங்க. அப்பா பின்னாடி வாசல்ல தான் தேங்காய் தொலைச்சிட்டு இருக்கு. சரிம்மா சொல்லுங்க, என்ன மீன் தலை வாங்குனீங்கல்ல? எத்தனை தலை வாங்குனீங்க? ஆனா எத்தனை தலை வாங்கினாலும் எனக்கு ஒரு தலை வேணும். இல்லட்டா என்ன பண்ணணும் எனக்கே தெரியாதம்மா. என்னம்மா எப்ப பார்த்தாலும் மீன் தலை மீன் தலைன்னு வாரந்தோறும் மீன் தலை வாங்குறதா? நீ தான் ஃபுல் தலையை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க. அதுக்கப்புறம் மீன் தலை மீன் தலை இன்னும் அதுக்கு வேண்டிதானே மீன் கடைக்கு போய் மீன் தலையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். மூணு தலையும் வேணாம், ஒன்னையே சாப்பிடு. என்னம்மா அவகிட்டே மூணு தலையும் சாப்பிட சொல்றீங்க? எனக்கு என்ன தலை வேணும்? ஒரு நாளும் எனக்கு தலை தர மாட்டீங்க. எல்லாத்தினாலும் தலையை அவ்வளவுதான் சாப்பிட்டுட்டு இருக்க வாரந்தோறும். இன்னைக்கு மீன் தலை எனக்கு வேணும். மூணு தலை வாங்குனீங்கல்ல, ஒண்ணு எனக்கு. யோ நீங்க சத்தம் போடியதை பக்கத்து வீட்டுல எல்லாரும் பார்த்து காமெடியா சிரிப்பாங்க. ரெண்டு பேருக்கு மீன் தலை இருக்கு, அதுக்கு தானே நீ சந்தைக்கு போனேன். போங்க வீட்டுக்குள்ள ரெண்டு ஒரு சாதனத்தை கொண்டு, நான் பின்னாடி வாசலோடு மீனை கொண்டு வரேன். எல்லாம் இருக்கட்டு, ரெண்டு ஒரு ஹோம்ஒர்க் முடிச்சிங்களா? தலை வேணும் தலை வேணும்னு சொல்றீங்களே, படிக்கிறதுல ஏதாவது காட்டுறீங்களா? முடிச்சிங்களா முடிக்கலையா? இப்ப நான் வந்ததும் ஹோம்ஒர்க் நோட்டை எடுத்து காட்டணும்.